அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். திரு மாரியப்பன் நாகம்மாள் தம்பதியினரின் பிள்ளைகள் நாங்கள். எங்களுடைய சொந்த ஊர் கரூர் மாவட்டத்தில் உள்ள பார்ப்பதற்கே எழிலோவியம் கொண்ட நான்கு பக்கமும் மலைகளால் சூழப்பட்ட கடவூர் தான் எங்களுடைய சொந்த ஊர். எங்களுடைய தந்தை திரு மாரியப்பன் அவர்கள் காவலராக நேர்மையுடன் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் எங்கள் தந்தையின் நினைவு நாள் தினத்தன்று அவர் நினைவாக ஏதாவது பொதுநல சேவை செய்யலாம் என்று ஆலோசனை செய்தோம். திரு மாரியப்பன் நாகம்மாள் தம்பதியினரின் குடும்ப உறுப்பினர்களாகிய நாங்கள். அப்போ என்ன பொது சேவை செய்யலாம் என்று யோசித்தோம். ஒவ்வொரு வருடமும் பார்த்தோம்னா வெயிலின் தாக்கம் அதிகமாகிக் கொண்டேதான் போகிறது. அதிக மக்கள் தொகை பெருக்கத்தால சுற்றுப்புற சூழ்நிலையும் மாசுபடுகிறது. வரலாறு காணாத புயல், வெள்ளம் போன்ற இயற்கை சீற்றங்கள் இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக பெருகிக் கொண்டே வருகிறது. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன என்று யோசித்த போது மரங்களும் காடுகளும் தற்போது குறைந்து கொண்டு வருவதால் தான் என்பதை அறிந்தோம். ஸோ இந்த இயற்கை சீற்றங்களை தடுக்க, இயற்கை வளத்தை பாதுகாக்க நம்மாலான ஒரு சிறு முயற்சியாவது செய்யலாமே என்ற ஆலோசனையின் பேரில் துவங்கப்பட்டதுதான் எங்கள் தீபம் அறக்கட்டளை. தன்னலம் கருதாது பிறர் நலத்திற்காக வாழக்கூடியவை மரங்கள். சுயநலம் இல்லாது பல தலைமுறைகளை வாழ வைப்பவை மரங்கள். இப்படி பல தலைமுறைகளுக்கு பயன்படும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும், இயற்கை சீற்றத்தை தடுக்கும் மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும் என்பதே எங்கள் தீபம் அறக்கட்டளையின் முதன்மையான நோக்கம். இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டும், ஏழை எளிய மாணவர்களின் கல்விக்கு வழிகாட்ட வேண்டும், ஏழை எளியோருக்கு உதவிக்கரம் கொடுக்க வேண்டும், நம்மாழ்வாரின் அப்துல் கலாமின் பசுமை பாதை திட்டத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற உயரிய நோக்கங்களை கொண்டது எங்கள் தீபம் அறக்கட்டளை. எங்கள் தீபம் அறக்கட்டளையின் முதல் கட்ட பணியாக ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று எங்கள் தீபம் அறக்கட்டளை தொடக்க விழா கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி ஊராட்சி கொடிக்கம்புதூரில் நடைபெற்றது. குளித்தலை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மதிப்புமிகு இ. ராமர் அவர்கள், ஒன்றிய செயலாளர் திருமிகு எம் எஸ் மணி அவர்கள், காவல் ஆய்வாளர் திருமதி பி கோமதி அவர்கள், தோகைமலை வனச்சரக அலுவலர் திருமிகு எஸ் சந்திரன் அவர்கள், மாவட்ட சுற்றுச்சூழல் மன்ற ஒருங்கிணைப்பாளர் திருமிகு எஸ் ஜெரால்ட் ஆரோக்கியராஜ் அவர்கள் எங்கள் தீபம் அறக்கட்டளை தொடக்க விழாவில் கலந்து கொண்டு தலைமையேற்று சிறப்புரையாற்றி கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி ஊராட்சி கொடிக்கம்புதூர் பகுதியில் மரக்கன்றுகளை நட்டு எங்கள் பசுமை பாதை பணியினை இனிதாக தொடங்கி வைத்தனர். எங்கள் தீபம் அறக்கட்டளை தொடக்க விழாவின் சில நிகழ்வுகள் இதோ. மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். நன்றி.